ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, இருபதாம் தேதி நாம் நாற்பத்தி எட்டு நாட்களை முடிக்கிறோம். ரொம்ப அற்புதமானது இந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ். நாம் எந்த மாதிரியான மனநிலையில் இருக்கிறோம் அப்படின்றத நாளைக்கு நம்ம முழு மனதோட லைவ்லையும் நம்ம பேச போகிறோம். ஸோ முதப்படி காலையில் ஆறு மணியில் இருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் மௌன விரதம். ஆறு மணிக்கு முடிஞ்ச உடனே ஈவினிங் ஆரத்தி நம்ம எடுக்கிறோம். உங்களால் என்ன ஒரு ஸ்வீட்டையோ இல்லை ஏதாவது ஒரு சக்கரை பொங்கல் இல்லை தக்காளி சாப்பாடு இல்லை லெமன் சாப்பாடு இல்லை புளியோதரை எது முடியுமோ அதை ப்ரிப்பேர் பண்ணி ஆறு மணி ஆரத்தியில் அதை வச்சு நம்ம வந்து ஆரத்தி எடுத்து நம்ம வீடு பக்கத்து வீடு அக்கத்து வீட்டுக்கு கொஞ்சம் கொடுப்போம். கரெக்டாக ஒன்பது மணிக்கு லைவுக்கு வந்துடுங்க. கரெக்டாக நைன் டு டென்னு நாம் இந்த லைவை வந்து ஆரம்பித்து பத்து மணிக்குள்ளே நம்ம முடிக்கிறோம். நாளைக்கு உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் நடந்தது, எது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சது, எது உங்களுக்கு பாதகமாக அமைந்தது, யாரெல்லாம் இந்த ஆறு கட்டளைகளை முழுவதுமாக பயன்படுத்தினீங்க, ஃபாலோ பண்ணீங்க, எது உங்களுக்கு ரொம்ப டஃப்பாக கொடுத்தது அப்படின்றத ஃபுல் டீட்டெயில்டாக நாளைக்கு நைன் டு டென் லைவில் நம்ம எல்லாரும் பேசுவோம். ஸோ சாய்பாபாவோட விருப்பம் என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் பலவிதமான திருப்பங்கள் நம்ம செய்யக்கூடிய ஒரு ஒரு பிரார்த்தனையால் நமக்கு நல்லபடியாக தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது.
யாரெல்லாம் முழு முயற்சியோட ஒரு பிரார்த்தனையை எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில பலன்கள் அதிகரிக்குது. யாரெல்லாம் முழு முயற்சியோட சாய்பா கிட்ட தஞ்சம் அடைகிறாங்களோ அவங்களோட வாழ்க்கை இதை விட டாப் லெவலில் போகுது. அப்போ நம்ம லைஃப்பில் அத்தனை நல்ல விஷயங்களும் தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்கும். எப்போ சாயப்பாவுடைய அருள் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் கிடைக்கிற வரைக்கும் மிக ஒரு பர்ஃபெக்டான ஒரு வாழ்க்கையை நாம் நிச்சயமாக வாழ தான் போகிறோம். அதுக்கு உண்டான சரித்திரம் தான் இந்த நாற்பத்தெட்டு நாட்கள். ஸோ இது மாதிரி பயிற்சிகள் நமக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். சில பயிற்சிக்கு நாற்பத்தெட்டு நாள் தேவைப்படும், சில பயிற்சிக்கு ஏழு நாள் தேவைப்படும், சில பயிற்சி ஒரு நாள் ரெண்டு நாள். அதனால் ஒவ்வொரு மாதத்துலேயும் மிக மிக முக்கியமான பயிற்சிகள் நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் நடக்கும். எல்லாரும் கலந்துக்கணும் பயிற்சியில். ஏன்னா மனப்பக்குவம் எந்த அளவுக்கு அடையிறோமோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் செழிப்பு உண்டாகும். ஸோ இது எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட பல தடவை சொல்லியாச்சு, அன்பே சாயில நிறையவும் பேசியும் பேசியாச்சு. ஸோ இனி நம்ம வாழ்க்கையில் எல்லா பயிற்சியையும் நம்ம அட்டன் பண்ணுறோம். மாதத்தில் ஒரு லைவை நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். உங்களோட சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் லைவில் கேட்டுக்கலாம். ஸோ நாளைக்கு என்ன செய்யணும் மறுபடியும் சொல்கிறேன். காலையில் ஆறு மணியில் இருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் மௌன விரதம் இருக்கணும். ஆறு மணி முடிஞ்ச மௌன விரதம் முடிஞ்ச உடனே கரெக்டாக ஆறு மணிக்கு ஆரத்தி வித் சாப்பாடு, ஏதாவது வந்து ஸ்வீட்டோ ஏதாவது ஒன்று அது சாய்பா பாதத்தில் வச்சு அந்த ஆரத்தி எடுத்து ஆரத்தி முடிஞ்சதுக்கப்புறம் அதை நம்ம பக்கத்து வீட்டில் வந்து கொடுக்குறோம், கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறோம். முடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்பது மணிக்கு லைவுக்கு வாங்க. ஒன்பது டு பத்து இந்த நாற்பத்தெட்டு நாட்களில் நடந்த சில சம்பவத்தை பற்றியும் சில விசேஷங்களை பற்றியும் சில கஷ்டங்களை பற்றியும் உங்களால் எந்தெந்த அந்த ஆறு கட்டளைகளை எது ஃபாலோ பண்ண முடியல, எது ரொம்ப கஷ்டம் அப்படின்றத பற்றியும் நாம் நாளைக்கு டிஸ்கஷன் நிச்சயமாக பண்ணலாம். ஸோ வாழ்க்கையில் நாம் சாதிப்பதற்கு உண்டான அத்தனை விசேஷமும் இந்த நாற்பத்தெட்டு நாட்களில் நீங்கள் செஞ்சிருந்தீங்கன்னா, மனப்பூர்வமாக செஞ்சுருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். எந்தெந்த அந்த ஆறு கட்டளைகளை வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். எக்ஸப்ட் அந்த ஃபுட்டு மட்டும் நோ ப்ராப்ளம், அது நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். இனிமேல் உங்களுக்கு நான் வெஜிடேரியன் எல்லாமே அளவோடு சாப்பிடுங்க, ஓகேவா? அளவோடு சாப்பிடுங்க. ஏன்னா சாப்பிட்ற சாப்பாட்டாலேயும் நம்ம கேரக்டர்ஸ் வந்து சேஞ்சஸ் ஆகும். இப்போ நான் வெஜிடேரியன் சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு பிபி கண்ட்ரோலாக இருக்குது அப்படின்னாங்க. தம்பி எனக்கு பிபி வந்து கிட்டத்தட்ட ஒன் எயிட்டி ஒன் நைன்ட்டி இருக்கும்பா டேப்லெட் போட்டுமே, ஆனால் இப்போ கொஞ்சம் அந்த இந்த நாற்பத்தெட்டு நாட்களில் இந்த பயிற்சியில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா பிபி நூற்றி இருபது நூற்றி முப்பது தான்ப்பா இருக்குது. டாக்டரை வந்து ஒரு ஒரு சைராமுக்கு வந்து தலையே சுற்றி போயிடுச்சு. ஹாஸ்பிட்டலில் போய் கேட்டால் பிபி என்ன பண்ணீங்க, வேறு என்ன ரெண்டு மாத்திரை போட்டுக்கிட்டீங்களா? இல்லைங்க, ஒரே மாத்திரை தான் போட்டுக்கிட்டோம். இல்லை என் பிபி வந்து பவர் கம்மியாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பவர் கம்மியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நான் வெஜிடேரியனில் வறுவலில் பிபி அதிகமாக ஏறுது. ஸோ அது வந்து ஓரளவுக்கு ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகிருக்கு நிறைய பேருக்கு. அதனால் இப்போ நமக்கு இந்த நான் இதெல்லாம் என்னென்ன விஷயத்தெல்லாம் நம்ம பண்ணமோ, எது எதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் பெனிஃபிட் ஆகுதோ அதை தொடர்ந்து பண்ணுங்கள். நான் வெஜிடேரியன் வந்து அதிகமாக நீங்கள் எடுத்துருக்கலாம், இனிமேல் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஸோ ஃப்ரை பண்ணதை கொஞ்சம் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க. எதுவாக இருந்தாலும் சாயப்பா கிட்ட மனப்பூர்வமாக இதை நான் வந்து ருசிக்காக சாப்பிடலை, என்னோடய ஹெல்த்துக்காக சாப்பிட்றேன்னு பிரார்த்தனை பண்ணி, எதுவாக இருக்கட்டும், அமிர்தமாக இருக்கட்டும், இல்லை ரோட்டில் இருக்கக்கூடிய வேறு வழி இல்லாமல் புரோட்டா சாப்பிட்றதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பிரார்த்தனை பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிடுங்க. இது ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை நான் சொல்லி இந்த ஆடியோ முடிக்கிறேன். சம்டைம்ஸ் வந்து ஒரு ரொம்ப பசியாக இருக்கும், ஏதாவது ஒரு ஊரில் வந்து லாக் ஆகிடுவோம். அந்த ஊரில் போய் அந்த ஹோட்டலில் போய் கேட்டால் என்னப்பா இருக்குதுன்னா பரோட்டா இருக்குது சாப்பிட்றீங்களான்னு. வேறு வழி இல்லை, அதை சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது. எனக்கு என்னோடய ஃபீல், என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்கிறேன். சாயப்பா பாருங்க, வேறு வழி இல்லாமல் நீ பசியோடு அது சாப்பிட்றதால நீ சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் உனக்கு மன்னிப்பு கொடுக்குறேன், நீ சாப்பிட்டுக்கோ. அதே சில டைமில் அவன் ஹோட்டலில் சர்வர் எல்லாமே இருக்குது சார் அப்படி எப்படின்னுவாங்க. ஆனால் நாம் கேட்போம், பரோட்டா இருக்குதான்னு கேட்போம். ஆ இருக்குது சார் அப்படின்னாங்க. போய் அதை எடுத்துட்டு வாயா, அதை தாண்டியா ரோஸ்ட்டு சாப்பிட முடியும்னு. அந்த அன்னைக்கு நான் பரோட்டா சாப்பிட்டா படாத பாடுபடுவேன். ஏன்னா உள்ள ஆல்ரெடி வந்து ஃபுல்லாக கேஸ்ட்ரிக். அது நிறைய ஹோட்டல் ஃபுட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம வெளியில் நிறையா போகிறதால சாப்பிட்டு சாப்பிட்டு குடல் ஃபுல்லாக அப்படி போயிருக்கு. அப்போது சாய்பாக்கு தெரியுது, நம்ம குழந்தை வேற வழி இல்லாமல் பசிக்காக தான் சாப்பிடுது, ருசிக்காக சாப்பிடலை. ஆனால் இப்போ இந்த குழந்தை ருசி பசிக்காக சாப்பிடல, ருசிக்காக தான் ஒரு வெட்டு வெட்டுது. இது சாப்பிட்ற சாப்பாட்டை இன்னமும் அவேர்னஸ் இல்லை. அதனால் இதுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை நம்ம நிச்சயமாக கொடுக்கணும். இது கொடுக்காம விட்டோம்னா மறுபடியும் மறுபடியும் ருசிக்காகவே சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பை வீண் பண்ணிக்கும் அப்படின்னு தான் அவரோட கணக்கின்படி தான் இங்கே அத்தனை விஷயங்களும் இங்கே தொடர்ந்து நடக்குது. அதை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவர் நம்ம மேலே வச்சிருக்கக்கூடிய அன்புன்றது சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது.
ஏன்னா இவரை போய் சில பேர் வந்து அவர் அதிர்ஷ்டம் இல்லாதவர், எங்கள் வீட்டில் வந்து சாய்பாபாவை கும்பிட்டா பிரச்சனைக்கு அதிகமாக வருதுன்னு சொல்லக்கூடிய மக்கள்கிட்ட நம்ம என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரில. என்கிட்ட ஒரு சாய்ராம் சொன்னாங்க, தம்பி அவர் வச்சதுலேருந்து ரொம்ப பிரச்சனைப்பா அப்படின்னாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி பிரச்சனையே இல்லைன்னா, பிரச்சனை இருந்ததுப்பா, ஆனால் வச்சதுக்கப்புறம் இன்னும் அதிகமாக பிரச்சனை வருதுப்பா அப்படின்னாங்க. என்னங்க பிரச்சனை வருதுன்னா, என்ன பிரச்சனையும் அதே தான் வருது. உங்களோட எதிர்பார்ப்பு என்னென்னா, ஜென்ரலாக என்ன சொல்கிறாங்கன்னா, சாய்பாபாவை கும்பிட்டா பிரச்சனை தீரும் அப்படின்னு ஒரு ஒரு குரூப்பும், இன்னொரு குரூப்பு அவரை வச்சா பிரச்சனைக்கு அதிகமாகும்னு சொல்கிறக்கூடிய ஒரு குரூப்பும் இருக்குது. அப்போது இந்த ரெண்டு குரூப்பில் சொல்கிறதுல யார் அதிகமாக லைக் கே கேட்பாங்க அப்படின்னா, யார் ஒருத்தன் நெகட்டிவாக பேசுகிறானோ அவ சொல்கிறது தான் சரின்னு. அப்போ அவர் கும்பிட்டா பிரச்சனைக்கு அதிகரிக்குன்னு அவன் சொன்னது ஞாபகம் வரும். இவர் என்ன பண்ணுவார், அதையே நினச்சிட்டு இருப்பார். நினைக்கிற போது ஒன்று ஒன்று ரெண்டு பிரச்சனைகள் வந்து அதிகரிக்கும், இவ்வளோதான். ஆனால் அவர் சரியான முறையில் நீங்கள் அன்பு செலுத்தி பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா உங்களை விட்டுட்டு அவர் போகவே மாட்டார். உங்களுக்கு பல இடத்துலையும் பலவிதமான பதில்களையும் அவர் தந்து கொண்டே இருப்பார். இதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ நாளைக்கு எல்லாரும் சீரும் சிறப்புமாக நாற்பத்தி எட்டாவது நாள் அழகாக அற்புதமாக மௌன விரதத்தோட சத்தம் இல்லாமல் நம்ம கொண்டாடி சாய்பாபாவோட அருளை பெறணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்.
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.